நீ உங்க புருஷன் கூப்பிட்டாங்கல்ல, உங்க தங்கச்சி கிட்ட சொன்னேன், நான் அவுத்துக்கிட்டு வர்றேன்.
ஆமா. என்ன சொல்ற?
நீ இப்பவே ஓடி வர்றேன் அப்படின்னு.
சீக்கிரம் வாடா. ஐயோ ஐயோ ஐயா, என்ன இது?
ஏண்டி பூசணிக்கா கூதிக்காரி.
அடா அத்துச்சோடா.
சரி சாமி, நல்லா இரு. பேர் என்ன? நைனாப்பட்டி சின்ன கண்ணி ஆயா. ஆண்டி புட்டியாமா.
வாடா ஒரு மடக்கு பால் குடி.
ஏய் சின்ன பையனை ஏன்டா ஏண்டி கெடுக்கிற?
சரி, உங்க தங்கச்சியை பார்த்துட்டு வாங்க.
ஏய் அது என்ன ஒட்டு முடியா எடுத்து வச்சுட்டு வந்திருக்கிற?
இதை வச்சுக்கிட்டு தான் 4 பேர்த்த சைட் அடிச்சுட்டு இருந்தேன், அதையும் கெடுத்து விட்டேன் நான் ஆரம்பிட்டேன்.
ஒரு பொட்டை பிள்ளைங்க போடுற சட்டி போடாதா? மன்னா சுவாமி, ஆசையாய் பூசை செய்து ஓசையாய் மணி அடித்து மன்னவா, கற்பூர தீபமது கரகலால் ஏற்றினானே. என்னது? கணவனே கண்கண்ட தெய்வம் என்று போற்றினே என் மன்னவா. எந்தன் மன்னா உந்தன் பாதம், எந்தன் மன்னா உந்தன் பாதம் நான் பணிந்தனே.
கண்ணே
என் ஆசைநாயகா பொன்னான திருவடிக்கு போற்றி செய்தனே.
ஆகட்டும் ஆகட்டும்.
அட எந்த நாதனே மன்னவா,
அட எனது மன்னவா.
என்னங்க நாயி மல்லிகை மலர எடுத்து எனது மன்னவா, என் மன்னவா, செவியால நான் பணிந்தேன் எனது நாயகா.
ஆகட்டும் ஆகட்டும். எனது மன்னவா.
பேர் என்ன சாமி?
அதர மாமல பாதர மகவே, அதர மாமல பாதர மகவே, பாதர மகவே அடிபடிந்த நாதா.
அட எனது மன்னவா, எனது நாதனே.
மன்னவா.
மன்னவா, தங்களின் வருகை அறிந்து தங்களுடைய மனைவிமார்களாக வழங்கக்கூடிய கைகேயி கோசலை என்று சொல்லக்கூடிய இருவரும் கணவனே கண்கண்ட தெய்வமாக எண்ணி உங்களுடைய திவ்ய திரு பாதத்திற்கு 1000 கோடி வந்தனம் செய்கிறோம்.
ஆமா.
வணக்கம்.
அன்றாடும் என்னை கண்டவுடனே ஒரு பக்தன் ஒரு தெய்வத்தை எத்தனை போல் வணங்குவானோ அதுபோல் என்னை வணங்குவதும் உங்களுக்கு நான் ஆசீர்வாதம் கொடுப்பதும் இதுவேதான் வழக்கம்.
ஆஹா, பூஜிப்பானோ? ஆமா, சரி, ஆமா.
இருந்தும் என்று உங்களை எதற்காக வரவழைத்தேன்? நமக்கு கல்யாணம் செய்து கோசலா கைகேயி சுமித்திர 3 தேவிமார்களுக்கும் குழந்தை இல்லை.
அதனாலே
இந்த அயோத்தியாபுரியிலே அரச சபையிலே 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கல்விகளை கற்றுணர்ந்த குரு வெறு மகான்கள் எல்லாம் கூட்டி ஆலோசனை செய்தோம். அப்போ இந்த சூரிய குலத்துக்கு குருவாகிய வசிஷ்ட மகாமுனிவர் சொன்னார், அப்பா, இந்த அண்ட பிரபஞ்சத்தை படைத்தது பிரமதேவன்.
குருவாகிய எப்படி
பிரமதேவனை நோக்கி நீ தவம் இருந்தீனா உனக்கு புத்திர சந்தான வரம் கிடைக்கும் என்று சொன்னார்.
ஓஹோ,
நான் பிரமதேவனை நோக்கி தவம் இருக்க போகிறேன். நீங்கள் மனைவி 3 பேர்களும் இந்த அரமனையில இருங்கள். சென்று வருகிறோம், சென்று வருகிறோம்,
என்னவா
பிரம்மதேவ்.
சென்று வருகிறோம்.
ஏங்க என்ன வந்தீங்க சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறீங்க?
நாதா, என்னமோ அந்தூட்டு கூத்தியாட்டம் வந்த நாயம் சொல்றவளான்னு சொல்லிட்டு போறீங்களே, இதெல்லாம் என்னங்க கதை உங்க கதை?
போயிட்டு வரேன். என்ன போயிட்டு வா மன்னான்னு சொல்லுங்க.
அப்படி சொல்லுங்க.
ஏங்க அதுக்குள்ள என்ன உங்களுக்கு அவசரம்?
என்னங்க இவ்வளவு நாளா குழந்தை இன்னைக்கு அவசரப்படாத பின்ன அவசரப்படுறது
இதுக்கு மேல எங்கேயுமே பிள்ளை பிறக்காது.
நீயே பார், அப்படி சொல்லக்கூடாது. தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தா குழந்தை பிறக்கும்.
அப்படியா சுவாமி?
ஆமா. ம் ம்
என்றாவது ஒரு நாள் அந்த காலத்தில் நெருங்கி விட்டா அந்த காலத்திலாவது ஒரு குழந்தை வேணும் இல்ல?
வேணும்.
அதனால சத்தியலோகம் சென்று சதுர்முகம் படைத்த பிரம்மதேவனை நோக்கி நீங்கள் தவம் இருந்து நம்மளுக்கு கை குழந்தை வரம் வாங்கி வாருங்கள்.
ம் ம்
ஏய், கருமாந்திரம் யாருது?
அட பீடைய, ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது ஏங்க?
வா வாங்க. வரணமலங்கிற பொம்பளை, வர்ணமலங்கிற பொம்பளை 60 வருஷம் கழிச்சு அவ ஒரு குழந்தை பெத்தா.
சரி.
உன்னுடையானுடைய மனைவி தாமரை பெரியனாச்சி 60 வருஷ கிழவி.
கிளவி
அதன் பிறகு சிவனிடத்திலே போய் வரம் வாங்கி சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் தாமரை தங்கா அப்படின்னு 3 குழந்தை பெற்று எடுத்துச்சு.
போய்
வர்ணமலை என்னது பெத்தா?
வர்ணமலை கோவலனை பெத்தான்.
அதையும் சொல்லுங்க, அதையும் சொல்லும் இல்லைங்க.
ஆமா, அதனால ஒரு பெண்ணு நினைச்சாலும் நடக்குது. ஆம்பளை நான் நினைச்சா நடக்காதா? இனிமேலும் குழந்தை பிறக்காது, நீ ஏன் முடிவு பண்ற? தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தா இந்த மழை பொழிஞ்சதுன்னா இந்த மண்ணு விளையும். போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் பிரம்மதேவா.
அப்படியா? அப்ப அந்த தும்மல் வந்து
புளி, அதாவது புளிய மரம் சொல்லிட்டானாலும் புளிப்பு எங்க போகும்பாங்களாம்.
மழை பெஞ்சா மண்ணு செழிக்கும். அப்படின்னா நீங்க பொழியறது இல்லையாட்டங்கிறது செழிக்கிறதுக்கு.
அதாவது நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான்.
அவரு தும்மல்,
உன் மூளைக்கு அவ்வளவுதான் எட்டி இருக்குது.
அவரு தும்மி
ஏய் போயிட்டு வரேன்னு சொன்னா இப்படி பண்றீங்களே ரெண்டு பேரும்.
சரி, மூத்த பொண்டாட்டி என்ன சொல்றான்னு கேளு.
சாமி, நீங்க ஆசையா போயிட்டு சீக்கிரம் என்ன பாருங்க, வந்துருங்க.
ஆகட்டும், சென்று வருகிறேன், சென்று வருகிறேன்.
போயிட்டு வாங்க, பத்திரமா சென்று வாங்க.
போயிட்டு பதமா வாரீங்க.
ஆகட்டும். தன்னை தேடி இந்த தசரதே இந்த பிரம்மதேவனை தேடி தவம் செய்யவே. ஆஹா, ஈசன் ஜடாவாரத்திலே இருந்து ஆகாய கங்கை பூமிக்கு வந்து இந்த கங்கை வழிஞ்சோடி பாய்கிறது, திருகரையும் பிறண்டோடுகிறது. இப்பேற்பட்ட கங்கா நதி அருகிலே இப்போ பிரம்மதேவனை நோக்கி நாம் ஒரு தவம் செய்யலாம். மந்திரிமார்களா, கற்பூரத்தை எடுத்துட்டு வாப்பா. பிரம்மதேவா எனக்கு என்ன வர வேணுமே? இந்த அண்டத்தை நீ படைத்தா ஹரி ஹரி நீ எந்த அருள் புரிவா? சம்போ மகாதேவா, ஓம் பிரமதேவாய நமக, ஓம் பிரமதேவாய நமக. அண்ட பிரபஞ்சத்தையே படைத்திட்ட அலைகடலிலே பாம்பனு மேல் பள்ளி கொண்டிருக்கும் ஆதிநாராயணா எம்பெருமாளே, உன்னுடைய உந்தி கமலத்திலே தாமர வடிவத்திலே அந்த தாமரையிலே ஐமுகம் படைத்த பிரமதேவனை படைத்தார்.
சைலண்ட்.
பிரமதேவனத்திலே 4 வேதத்தை கொடுத்தார். பிரமதேவன் இந்த அண்ட பிரபஞ்சத்தை படைத்தார். இந்த பிரமனுடைய படைப்பிலே நான் பிறந்தேன். இந்த தசரத சக்கரவர்த்தி பகவானே, எனக்கு பிறகு இந்த அயோத்தி ஆள்வதற்கு ஒரு ஆண் வாரிசு வேணும்.
சரி,
நீதான் வந்து எனக்கு அருள் புரிய வேண்டும் பிரம்மா. நமக.
கேளுங்கள் சபையோர்களே, தசரத மன்னனானவர் தனக்கு 3 மனைவிகளை கல்யாணம் செய்து குழந்தைகள் இல்லை அப்படி என்று பிரம்மதேவனிடம் சென்று தவமிருந்து வரம் கேட்க இப்பொழுது சபை தர்பாராக பிரம்மதேவன் வருவிதம் காண்க.